பீஸ் நல்லா தான் இருக்கு, லேஸ் எதுவும் சரியில்லையோ, அதான் மூடி இருக்கா.
பீச்சுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் குளியல போடுறோம், அப்புறம் மாயாஜாலுக்கு போயிட்டு ஜாலியா படம் பார்க்குறோம்.
போய் என்ன படம் பார்க்க விட போற?
என்னடா இவன் காயினை சூடேத்திட்டு இருக்கான்?
டேய் ஆயிரம் சொல்லு, நீ பண்ணது ரொம்ப தப்புடா மச்சான். அந்த பொண்ணு ரொம்ப பாவம்டா.
ஆமா, பெரிய பாவ புண்ணியத்தை பார்த்தவன் போட.
டேய், கீழே விழுந்தவள என்னாச்சுன்னு கூட பார்க்காம வந்துட்டோம்டா. போங்கடா.
பாப்பீங்கடா பாப்பீங்க, எவனாவது நம்மளை பாத்துருந்தான் வச்சிருப்பான்.
ஏய், நம்மளுக்கு யாரும் ஆப்பு வைக்கிறவன்?
பாருடா, பண்றதையும் பண்ணிட்டு எவ்வளவு தென்னாட்டா பேசுறான்.
இவன் பண்ண காரியத்தால சர்க்கம் போச்சு, சாப்பாடு போச்சுடா.
டேய், யாரா அந்த நேரத்துல போன கட் பண்றா.
ஏய், இப்போ என்ன நடந்து போச்சு? எல்லாரும் இந்த கடி கடிக்கிற?
நீ ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ண?
ஏ இங்க பாரு, நானாவது காயினை சூடு பண்ணி தான் போட்டேன். நீங்க யாராவது பாத்துருந்தீங்க?
நாங்களா ஜொல்லு விட்டு வந்திருப்போம்.
போங்கடா.
டேய் மாப்ள, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. அவளுங்க ஜட்டி கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்குற மாதிரி போட்டு வருவாளுங்க. அதை பார்த்துட்டு என்ன சும்மா வர சொல்றியா?
அதுக்காக இப்படியாடா பண்றது?
வேற என்ன பண்ண சொல்ற? அம்மா உங்க ஜட்டி தெரியுது, கொஞ்சம் மூடிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வர சொல்றியா? போட்ட. அப்புறம் மாமா வந்து ஈவ் டீசிங்ல உள்ள வச்சு தெரியல.
அதுக்கு இல்லடா மாப்பிள்ள, அவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன ஆயிருக்குமோன்னு தான்.
டேய், இவனுக்கு என்னடா ஆச்சு? வர வர யோகியா மாதிரி பேசினுக்கிறான். ஒருவேளை தம்பி நம்ம டீமை விட்டு வெளியே போறானோ?
டேய், அப்படிலாம் இல்லடா, நீங்க வேற.
நீ ஆயிரம் தான் சொல்லு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சதுதான் கரெக்ட். அவங்களுக்கு என்னாச்சுங்கிறத பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இதுக்கு மேல எவ்வளோ அந்த மாதிரி இனிமேல் ட்ரெஸ் பண்ணிட்டு வர மாட்டாளுங்களே அது.
சின்ன வயசுல இருந்து இந்த அச்சு நம்ம கிட்ட ஓவரா விளையாட்டு காட்டிட்டு இருக்காங்க.
டேய், காலையில இருந்து எல்லா பையலும் சேர்ந்து ஒரு ரூம்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஏண்டா உங்க சல்லித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. ஏன் இப்படி அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு அந்த அச்சுவை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும்.
இவங்களோட பழகுறது நம்மளுக்கு தான் சில நேரம் ஏடா கூடமா தோணுது. ஆயுசு 100 கரெக்டா லைன்ல வருது. ஹலோ, ஆ சொல்லு. 6 நாள் ஆச்சா? மறந்தே போச்சு. இன்னைக்கு சாயந்தரம் கரெக்டா கண்டிஷனா வண்டி வந்து சேர்ந்துடும். ராத்திரிக்குள்ள செட்டில் பண்ணிடலாம். ரெடியர். ம் ம்.
என்ன மாமா, ஒரே ஏடா விடம் தானா?
பையன் உள்ள கரெக்டா கண்டுபிடிக்குது பாரு. டேய், இது பழைய ஆர்டருடா, இன்னைக்கு தான் டெலிவரி கொடுக்கணும்.
புரியுது புரியுது. போய் நல்லா டெலிவரி பண்ணுவாமா. அடச்சி கலவையில ஊத்துறா.
டேய், சிமெண்ட செவுத்துல போடுறான், மண்டையில போடுறான் பாரு. பரதேசி பையன்.
மேஸ்திரி சின்னம்மா கூப்பிடுறாங்க.
தம்பிகளா, சின்னம்மா வந்துட்டாங்கப்பா, கொஞ்சம் சீரியஸா வேலை பார்த்து தொலைங்கப்பா. சின்னம்மாளுக்கெல்லாம் உங்களை சுத்தமா பிடிக்காது. ஏதோ நான் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
வண்டூர் டம்பளை மாதிரி உருண்டு வர்றான் பாரு.
வாங்கம்மா வாங்க,
என்ன அங்கிள், வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
இப்போ பாரு வரவேற்ப
பெர்ஃபெக்டா நடந்துகிட்டு இருக்குமா.
ஷிட், ஸ்டூபிட்.
வந்துட்டாங்கடா ஹிட்லர் பேத்தி.
வாங்க வாங்க, தெரியாம பண்ணு.
என்ன தெரியாம?
ஏண்டா திருந்தவே மாட்டியாடா? லூசு பையன்.
போட்டோன்ன பாரு மண்டை.
ஐயோ, ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா? கையிலேயே கழுத்து கீழே விடுற.
அப்படியா சொல்ற?
போடு, இருக்கிற வேலையெல்லாம் இன்னைக்கு.
இந்தா சோழி
என்னடா சுத்தமா கையிலேயே கழுத்தி மண்டையில போடுற?
இங்க வாயா. குத்து நினைப்பா. நீ தானே அம்மா கைட்டி போடுன்னு சொன்ன.
இப்படியா நினைச்சுக்கிறது?
அங்கிள், இவனுங்களெல்லாம் வேலைக்கு வைக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
நீ வேணா வச்சுக்கயா.
கவுண்டர்.
ஏய் என்ன வேடிக்கை பாக்குற?
ஆத்தாடி, இவங்க நம்ம வேலைக்கு ஆப்பு வச்சுருவாங்க போல
தலைவை எடு.
அப்பா இவன் இன்ஜினியர் லெவல்ல ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
இருக்கு. மேடம் மேடம், அம்மா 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 அம்மா, இவங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்க கூட எல்லாம் நீங்க பேசலாமா?
நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்.
இதை விட்டுட்டு முடிஞ்ச வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்ணுங்க, டச் பண்ணி பாருங்க. என்ன டைட்டா டச் பண்றாங்க.
யார் இது பூசினது? ஒரு மட்டமே இல்லாம இருக்கு.
ஐயோ, ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம், என்ன பண்றது? சமாளிப்போம். அப்பம்மா அவங்க அவசரத்துல பூசிப்பாங்க. இப்ப பாருங்க. டேய், நான் சனுசுகளா, என்னடா செவுத்த மேடு மல்லமா பூசிருக்கீங்க? அம்மாவுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லையாம்டா.
நாங்க ஒழுங்கா தான் பூசிருக்கோம். உங்க அம்மாவை போய் கண்டக்டரை பார்க்க சொல்லு.
ஏய், என்ன நக்கலா? நாய் மாதிரி பிச்சை எடுக்க வச்சிருவேன் பாத்துக்கோ.
நன்றி உள்ள பிராணி, நாங்களும் அப்படிதான்.
சின்னம்மாவுக்கு பிடிக்கலங்குது, ஆனா பேசிக்கிட்டே இருக்கு. இது எதுல போய் முடிய போதா? அவங்க நான் எஜுகேட்டட் ஃபெல்லோஸ்மா. இவங்க பூரா பயகல மரியாதை கட்ட பயகமா. இன்னும் 4 மாசத்துல வேலை முடியட்டும். இவங்க எவ்வளவு பெரிய திறமைக்காரனா இருந்தாலும் நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து அடிச்சு பத்தி விட்டுறோம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதை நினைச்சு என் மேல நீங்க கோவப்படக்கூடாது, அவ்வளவுதான்.
அதுக்காக அவனுங்க என்ன பண்ணாலும் பொறுத்துட்டு போக சொல்றீங்களா?
வேற என்னமா செய்யறது? சீக்கிரம் தண்ணியை ஊத்திட்டு போ. ஏன் முருகேஸ்வரி சீக்கிரம் வா. நடையப்பாரு.
ஆமா, இந்த பொண்ணு யாரு? புதுசா இருக்கு. இது வரைக்கும் நான் இங்க பார்த்ததே இல்லையே.
புது அப்பாயின்மெண்ட்மா, இப்பதான் சேர்ந்து 2 நாள் ஆகுது.
ஓ, உன் பேர் என்ன? கேக்குறேன்ல.
அஞ்சம்மா,
இந்த ஊர் தானா?
வெளியூர்.
ம், அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்காங்க?
அப்பா அம்மாவெல்லாம் இல்லம்மா, பாவம் ஒரு விபத்துல எல்லா பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. இந்த பிள்ளைக்கு ஆதரவுன்னு யாருமே இல்லை. பாவம், வாழ்ந்து கெட்ட குடும்பம் போல. வயசு புள்ள, வயிற்றுக்கு என்ன செய்யும்? அதான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கலாம்னு இங்கே கூட்டு வந்தேன்.
ஓஹோ, சாரி. எங்கே தங்குற?
எங்க தங்குறது? நேத்து கூட என் வீட்டுக்கு கூட்டு போய் புரோட்டெல்லாம் வாங்கி கொடுத்து ஏசியெல்லாம் போட்டு விட்டேன். ஆனா என் பொண்டாட்டி என்னை மேலுங்கிலையும் பாக்குறா. அதுதான் அங்க ஒத்து வராது, இங்க தங்க வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பாட்ட கட்டாச்சுமா, அப்பாட்ட கட்டாச்சு. அப்பாவும் ஓகே சொல்லிட்டாரு. பாய்தலானே தான் வாங்கி கொடுக்கணும்.
இங்கேயா?
ஆமா.
அந்த 5 பேரு?
அதாம்மா அவங்கள நினைச்சாத்தாம்மா என் வகுத்துக்குள்ள ஒரு பொக்குலினே நோண்டுது.
பரவாயில்லம்மா, நான் பக்குவமா நடந்துப்பேன்.
உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட தயங்காம கேளு. என்ன பார்த்து ஜாக்கிரதையா இரு.
கட்டின வட்ட போனா இதெல்லாம் தேவையே இல்லை. என்ன பண்றது? சரி, கவர்மெண்ட் அட்வைசர் நம்மளாவது ஃபாலோ பண்ணுவோம். மன்மத லீலையை வென்றார் உண்டோ?
கட்டி போடி கட்டி போடிடா, கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. சூப்பர்.
ராணி, ராணி, நான் தான் பெரிய மேஸ்திரி.
யாரு? ஐயோ,
தொற தொற
வாயா வாயா, சீக்கிரம் வா.
எவனும் பாக்க.
எவனாவது பார்த்து தொலைக்க போறான் என் தங்கம்.
சீக்கிரம் வா.
ஐயோ, கதவு வேற கழண்டுருச்சே.
அடிக்கடி திறந்தா அப்படித்தான்.
என்ன துறைய ஒரு வாரமா வீட்டு பக்கம் ஆளையே காணோம். புதுசா ஏதோ சிரிக்கி சிக்கிட்டால என்ன?
உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நான் படுற பாடே போதும். இதுல இன்னொரு சிரிக்கி வேறையா? இந்தா போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு போ.
என்னையா கவர் வெயிட்டா இருக்கு?
எல்லாம் அப்படித்தான். ஏய் சீக்கிரம் வா. சரி, என்ன குழம்பு வச்ச?
எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுதான். கோழி குழம்பு வச்சிருக்கேன்.
கோழி குழம்பா? சேவல் சாப்பிடுறதுக்கு ஆசையா இருக்கு. உன்னை பார்க்க வரணும்னாலே ஒரு 7-8 கடை ஏறி இறங்க வேண்டியிருக்கு. ஆனா அலுப்பே தெரியல.
என் மேல உங்களுக்கு அவ்வளவு ஆசை.
ஆமா, அதே நேரத்தை வீணாக்க வேணாம். பாய போடு, பல்ட்டி அடிக்கிறேன். ஒரு நிமிஷம்.
என்னையா அது?
மேஸ்திரியால ஒண்ணுக்கு மேல.
உங்க தான் எனக்கு நல்லா தெரியுமே. ஏங்க வாணிராணி சீரியல்ல ராதிகா போட்ட ரெட்டை விட செயின் மாதிரி தானே உங்களை கேட்டேன்.
அடி பாவி, எந்த நேரம் பார்த்து கரெக்டா கேக்குறா பாரு. ஆம்பளைங்க வீக்னஸ கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காளுங்க.
இப்போதான் நினச்சிட்டு இருந்தோம். பாவாடை தாவணியில் நல்லாவே இல்லை, எல்லாரும் கிண்டல் பண்ணுறானுங்க. புடவை கட்டினா நல்லா இருக்கும்ல.
ஆசைய பாரு.
ஏய்.